அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, நமது மகாசக்தி மந்த்ராலயம் மற்றும் மாந்திரீக குருகுலத்தில் கொடுக்கப்படக்கூடிய உபாசனைகள் மற்றும் உபாசனையை பெறுவதற்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும், நம்ம யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் இதை பின்பற்றக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், நாம் தெய்வ தேவதை உபாசனைகள், அதாவது பெருந்தெய்வங்களாக இருக்கட்டும், காவல் தெய்வங்களாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், யட்சினி மோகினிகளாக இருக்கட்டும், அதே சமயத்தில் அவரவர்களுடைய குலதெய்வங்களாக இருக்கும், இவர்களுடைய உபாசனைகளை நாம் கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய மாணவர்கள் வெற்றியும் கண்டு இப்போ வரைக்கும் வெற்றியாளராக ஒரு உபாசனையாளராக இருக்காங்க. அதை ஒரு சில நபர்களுடைய சகோதரர்களுடைய அனுபவங்களை பதிவாகவும் நம்ம போட்டிருக்கோம். இனி வரப்போகிற காலங்களையும் ஒரு ஒருத்தருடைய அனுபவங்களையும் நம்ம போடுறதா இருக்கும். சரி, இப்படி உபாசனை நம்ம கொடுத்துட்ருக்கிற விஷயங்கள்ல நாம் கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள்லாம் என்ன? அதாவது நம்ம மந்த மந்திராலயத்தில் நம்ம உபாசனை கொடுக்கிற கொடுக்கறதுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களிடம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழுமையாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த விஷயத்தில் முதல் விஷயமா, இந்த சமுதாயம் உருவாக்கி வச்சிருக்கிற இந்த மாந்திரிகத்தின் மீதான கருத்தும் அல்லது தெய்வ தேவதைகளின் மீதான கருத்தும் தெய்வ தேவதா உபாசனைகளின் மீதான கருத்தும் இது எல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம காசை கொடுத்தா ஒரு தேவதையை கொடுத்துருவாங்க, ஒரு தெய்வத்தை காசை கொடுத்தா கொடுத்துருவாங்க, ஒரு பத்து நாளில் சித்தி ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க, ஏழு நாளில் சித்தி ஆகிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க, ஒரே நாளில் நம்ம சித்தி பண்ணுற அளவுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம காசை வாங்கணும், நம்ம சித்தி ஆயிடுச்சு, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம், இல்லை வாங்கணும் அது நடக்கலை இன்னொருத்தரை தேடி போவோம், இல்லை என்னுடைய பொருளாதார சூழலுக்குள்ளே இல்லை என்னுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் நான் என் தெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், அதனால் எனக்கு உபாசனைகள் எங்கே எனக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்களோ அங்கே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இந்த சமுதாயம் உருவாக்கி வச்சிருக்கிற இந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிற யாருக்குமே நம்முடைய மந்திராலயத்தில் இடம் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு தெய்வமோ தேவதையோ நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆளோ இல்லை நீங்கள் கூப்பிட்ட உடனே ஓடி வந்து வேலை செய்கிறதுக்காக இருக்கக்கூடிய வேலையாட்களோ கிடையாது. அவர்கள் மனிதர்களை மீறிய இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அதுவும் மாபெரும் சக்தி. ஒவ்வொரு தெய்வங்களுடைய தேவதைகளுடைய வரலாறுகளை நம்ம பார்க்குறோம், நம்முடைய குலதெய்வங்களுடைய விஷயங்களை பார்க்குறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளோ விஷயங்கள் இந்த தெய்வங்கள் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்ம புரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரியான எந்த எண்ண ஓட்டமும் வராது.
ஏதோ இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு தெய்வம் ஒரு தேவதை உபாசனைனா என்ன அப்படின்னா, ஓகே நம்ம படையில வச்சு கூப்பிட்டோன்னே தெய்வம் வந்துடும், தேவதை வந்துடும், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும், நமக்கு அடிமையாக இருக்கும், நம்ம அதை வச்சு அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த சமுதாயம் விதைத்திருக்கு. அந்த எண்ணம் தவறான எண்ணம். அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் நாம் உபாசனை கொடுப்பது இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு தெய்வமோ தேவதையோ சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் விரும்புனா போய் ஏதாவது ஒரு மாந்திரிகத்தை தவிர மற்ற கலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம். அதுக்குமே ஒரு குருநாதருடைய உதவி, ஒரு ஆசானுடைய உதவி, அவர்களுடைய வழிகாட்டுதல் தேவை. ஆனால் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசைப்பட்டு கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு நினச்சாலும் தெய்வ தேவதைகளுடைய உங்களுடைய குலதெய்வம் முன்னோர்களுடைய அருளாசி இல்லாமல் இந்த மாந்திரிக கலைக்குள் வரவே முடியாது. இது பூர்வ ஜென்ம பிராப்தத்தின் ஒரு வெளிப்பாடு, ஒரு பலன்தான் இந்த மாந்திரிக கலைக்குள்ள நம்ம உள்ள வர்றது. ஒரு தெய்வ தேவதைகளுடைய உபாசனை எடுத்து அந்த தெய்வ தேவதைகள் மூலமா நம்முடைய வாழ்வு வாழ்வியலையும் அதே சமயத்துல நம்மை நம்பி வரக்கூடிய மக்களுடைய வாழ்வியலையும் நம்ம மாற்றக்கூடிய விஷயங்களை நம்ம அடையிறது அப்படிங்கிறது சாதாரணமாக ஒரு கடையில் போய் ஒரு பொட்டுக்கடலை பாக்கெட் வாங்குற மாதிரி கிடையாது. நீங்கள் காசை கொடுத்தா என்ன வேணாலும் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ளேருந்து முதல்ல வெளியே வரணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோ பதிவுகளை சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இந்த நம்முடைய உபாசனை யாருக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மாந்திரீக கலையின் மீதும் தெய்வத்துடைய தெய்வத்தின் மீதும் அவர்கள் நம்பக்கூடிய தெய்வ தேவதைகளின் மீதும் ஒரு தேடுதலோடு அல்லது ஒரு பூர்ண நம்பிக்கையோடு அவர்கள் மேல் தன்னால் முடியும் அப்படிங்கிற பூர்ண முயற்சி செய்யக்கூடிய ஆவல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் உபாசனை கொடுக்கலாம். ஒரு தெய்வ தேவதையை வாழ்வில் உபாசனை செய்து அந்த தெய்வத்தின் மூலமாக தன் வாழ்வையும் தன்னை நம்பி வருவர்களுடைய வாழ்வையும் சரி செய்ய வேண்டும். அதற்காக நான் எந்த முயற்சியும் எந்த பயிற்சியும் எடுக்க தயாராக இருக்கேன். என் தெய்வம் என்னை தேடி வருது அப்படின்னா அந்த தெய்வத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மனநிலையில இருப்பவர்கள் தாராளமாக உபாசனை எடுக்கலாம். அதே சமயத்துல ஒரு குரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு குரு விஷயத்துல நம்ம சொல்லி கொடுக்குறோம், அந்த சொல்லி கொடுக்குற முறையில கொடுக்கக்கூடிய முறைகளை சரியாக பின்பற்றக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்களா இருக்கணும். அதே சமயத்துல கொடுக்கக்கூடிய பூஜை முறைகளை நிறுத்தாம செய்யக்கூடியவர்களா இருக்கணும். சில பேர் என்ன அப்படின்னா, ஏதோ கொடுக்குறாங்க வாங்கிட்டு போறோம், வச்சு பூஜை பண்ணுவோம், ஒரு பத்து நாள் பார்ப்போம், வந்தா வரட்டும், அவங்களுடைய எதிர்பார்ப்புக்குள்ள இல்லை அந்த விஷயம் அப்படின்னா அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டு அடுத்த ஆட்களை தேடி போயிடுறாங்க. முதல்ல இந்த நடைமுறையே தப்பு. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு தெய்வ தேவதையை வாங்கணும் அப்படின்னா அந்த தெய்வ தேவதைகள் நிச்சயமாக உங்ககிட்ட வரும். முறையான சரியான வழிமுறை குரு கடாட்சம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு பிராப்தம் இருந்துச்சுன்னு அப்படின்னா எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த தெய்வம் உங்களை தேடி, தேவதை உங்களை தேடி வந்தே தீரும். அப்படி வாங்கக்கூடிய உபாசனையை பூஜை முறையை சரியாக முறையாக கடைபிடிப்பவர்களாக இருக்கணும். பாதியில் நிப்பாட்டிட்டு போகிறேன், பதினஞ்சு நாள் தான் என்னால் பண்ண முடிஞ்சது, அதுக்கு மேலே பண்ண முடியல, நான் ப பூஜையை நிப்பாட்டிட்டேன், இல்லை எனக்கு வேறு சூழல் இருக்குது, என்னுடைய வேலை இருக்குது, என்னுடைய குடும்ப என்னுடைய குடும்ப சூழல் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சூழ்நிலைகள் சரியாக அமையாத யாரும் தயவு செய்து உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு வர வேண்டாம். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கும் பண விரயம், அதோடு சேர்த்து நேர விரயம். அதே சமயத்தில் அந்த விஷயத்த ஒரு தெய்வத்தை தேவதையை எடுத்து தர்ற எனக்கும் என்னுடைய கடமைக்கும் நேர விரயம், என்னுடைய நேரமும் வேஸ்ட்டாக வழிகாட்டுதலில் வீணாகுது. அதனால் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் சரியில்லாத யாருக்கும் நம்ம உபாசனை கொடுப்பது இல்லை. இது ஒரு பாயிண்ட். அடுத்த விஷயமா, நான் பூஜை பண்ணிட்டேன், பூஜை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒரு நாளில் சித்தி ஆகணும், ரெண்டு நாளில் சித்தி ஆகணும், நாலு நாளில் எனக்கு தெய்வம் வந்துடணும், பத்து நாளில் என்கிட்ட பேசிடணும் அப்படின்னு தெய்வம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உங்களுடைய சூழலுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறைக்கான விதிகளை நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கிட்டு இந்த வகையில் கொடுக்கக்கூடிய உபாசனை முறைகளை தான் நான் எடுத்து பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சில குறிக்கோள்களோட தேடுதலோடு இருக்கிறவங்க தயவு செய்து நம்மிடம் உபாசனை பெற வர வேண்டாம். அதே சமயத்தில் அதே சமயத்தில் ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு தெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணுறோம், அந்த தெய்வத்துடைய பண்பு அந்த தெய்வத்துடைய தன்மை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை அந்த தெய்வத்தை நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய நம்மளை நம்பி வர்றவங்களுக்கும் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற முடிவானதன் பிறகு ஒரு தெய்வத்தை ஒரு தேவதையை உபாசனை எடுக்க வர்றது ஒரு வகை. ஆனால் இந்த தெய்வத்தை எடுத்தால் எனக்கு இதெல்லாம் கிடைக்கும், இப்போ மோகினி எடுத்தால் நான் வசியம் பண்ணலாம், மோகினி உபாசனை எடுத்தால் நான் பெண் வசியத்துக்குள்ளே போகலாம், மற்ற ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்தால் நான் இதெல்லாம் பண்ணலாம், இதனால் என்னுடைய பலாபலன்களை என்னுடைய விஷயங்களை நான் பார்க்கலாம் அப்படின்னு உபாசனை தொடங்குவதற்கு முன்பாகவே ஒரு காரண காரியத்தோடு தேடுதல் தேடுதலிட்டு இருக்கிறவங்க தயவு செய்து யாரும் நம்மை அணுக வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரியான தெய்வத்தை தன் சுயநலத்துக்காக உபாசனை செய்கிறேன் அப்படின்னு மனநிலையோடு சுற்றிட்டு இருக்கிற யாருக்குமே நம்ம உபாசனை கொடுப்பது இல்லை. இது ஒரு பாயிண்ட். அதே சமயத்தில் முறையாக குரு வழியில் சொல்லி கொடுக்குறோம், அது வெற்றியாகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழிமுறைகளை கடைபிடித்து, அதாவது கடைசி காலம் வரை அதை கடைபிடித்து ஒரு தெய்வத்தை தேவதையை உங்களோடு எடுத்து பயணம் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களும் அதற்காக முயற்சியை மேற்கொள்ள தயாராக இருப்பவர்களும் தான் யார், தன்னுடைய விஷயம் என்ன, எதற்காக இந்த தேவதை நம்மகிட்ட வருது, அல்ல தெய்வம் நம் எதற்காக வருது, என்ன விஷயத்துக்காக நம்மளை நோக்கி அந்த உபாசனைங்கிற ஒரு வழிமுறை நமக்கு கிடைக்கிது. அதை பண்ணுறதன் மூலமாக நம்ம யாராக உணர முடியும், நம்மை நாம் உணர முடியும். அதே சமயத்தில் ஒரு தெய்வத்தை வச்சு நமக்கான விஷயங்கள் நம்ம சாதிச்சுக்க முடியும் அப்படின்னு எண்ண ஓட்டமும் அதே சமயத்தில் நம்பிக்கையும் உள்ளவர்கள் மட்டும் என்னை அணுகினால் போதும். ஏன் அப்படின்னா நான் என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த இந்த கலையை ஆயிரம் பேருக்கு சொல்லிக் கொடுப்பதை விட தகுதியுள்ள தேவைப்படக்கூடிய முறையாக பயிற்சியும் முயற்சியும் செய்து அதை வாழ்வில் பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்காவது கொடுப்பதை பெரிய பெரிய விஷயமாகவே நான் பார்க்குறேன். அதனால் சும்மா கசகசன்னு எல்லாருக்கும் கொடுத்து அங்கங்கே வழிகாட்டுதல் நின்று போய் என்னுடைய நேர விரயமாகி உங்களுடைய நேர விரயமாகி தேவையில்லாமல் என்னுடைய வழிகாட்டுதல் வேஸ்ட்டாகி பாதியில் பூஜையை நிறுத்தினா என்னுடைய வழிகாட்டுதல் வேஸ்ட்டாகி இது எல்லாம் நடக்கிறத விட ஆரம்பத்திலேயே தகுதியுள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து உபாசனை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றேன். இதுக்கப்புறமும் இதே வழிமுறைகளை தான் நான் கடைபிடிப்பேன். அதனால் முழுமையாக தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு ஒரு உபாசனா தெய்வம் வேணும், அந்த தெய்வத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில மாற்றம், நம்மை நம்பி வரக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு இயற்கையாகவே எண்ண ஓட்டம் உடையவர்கள், அந்த பிராப்தம் உடையவர்கள், அதுக்கு தெய்வம் உத்தரவு கொடுப்பவர்களுக்கு மட்டுமே நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தில் உபாசனை வழங்கப்படும். அவர்களுக்கு முழுமையான குரு வழிகாட்டுதலும் முழுமையான வெற்றி அடைவதற்குண்டான வழிமுறைகளும் அதே சமயத்தில் அந்த வெற்றி கண்ட வழிமுறையை அந்த தெய்வத்தை வைத்து உங்களுக்கான நல்லதும் அதே சமயத்தில் உங்களை நம்பி வர்றவங்களுக்கான நல்ல விஷயங்களையும் பிரயோக முறைகளையும் கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல சிஷ்யர்களாக, நல்ல மாணவர்களாக, ஒரு நல்ல மனிதர்களாக உருவாக்கி இந்த வாழ்வில் வெற்றியடைய செய்வது மட்டும்தான் இந்த உபாசனைகள் கொடுப்பதுடைய முழு நோக்கம். அதை புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நபர்கள் மட்டும் வந்தால் போதும். அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து நான் உபாசனை கொடுத்தால் போதும். இது வந்து அங்கே போனேன் அது நடக்கலை, இங்கே வந்தேன் இது நடக்கலை, நூறு பேர்கிட்ட பார்த்துட்டு வந்துட்டேன் எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் பத்து தடவை பூஜை பண்ணிட்டேன், பத்து தடவை பாதியில் நிப்பாட்டிட்டேன், ஏன் இங்கே எங்கேயோ தேடி பார்த்தேன், எங்கடா குற குறைஞ்ச காசில் கிடைக்குன்னு பார்த்துட்ருக்குறேன், எங்கடா பத்து நாளில் சித்தி எடு எடுக்க முடியும்னு பார்த்துட்ருக்குறேன், எங்கே ஒரே நாளில் சித்தி கொடுப்பாங்கன்னு பார்த்துட்ருக்குறேன். இந்த மாதிரியான நபர்கள் தயவு செய்து நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொள்ள வேண்டாம். அந்த மாதிரியான நபர்களுக்கு நம்முடைய மந்திராலயத்தில் நிச்சயமாக இடம் இல்லை. ஏன் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னா, என்னுடைய நேரமும் மிச்சமாகும், நம்மை நாடி வர்றவங்களுடைய மே நேரமும் மிச்சமாகும். அதுக்காகத்தான் நம்ம எப்பவுமே உபாசனை கொடுக்கும்போது தெய்வ உத்தரவும் அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே வழிமுறை தான் இன்னமும் பின்பற்றப்படும். நன்றி, வணக்கம்.